சஞ்சய், உனக்கு எப்ப பாரு இதே வேலையா போச்சு. என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா ஒன்னும் ஃபோன் பண்ணுவேன், இல்லாட்டி சர்ப்ரைஸ் பண்ணுவேன். உனக்கு வேற எதுவுமே தெரியாதாடா?
வேற என்ன தெரியணும்? ஒரு பையனுக்கு அதுதான் முக்கியமா தெரியும், தான் கூட இருக்க பொண்ணை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும்னு. வேணா நீ ராஜாவை கேட்டு பாரு. என்ன ராஜா சொல்றீங்க?
ராஜா அப்படியா? நிஜமாவா?
சொல்லுங்க ராஜா. நாளைக்கு நீ கோவப்பட்டா கூட நானும் சஞ்சய் மாதிரி தான் உன்னை சமாதானப்படுத்துவேன்னு. டேய், எல்லாம் நேரம். நான் என் வருங்கால பொண்டாட்டி கூட கொஞ்ச நேரம் வெளியே வந்து அவளுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இவன் வேற கரெக்டா குறுக்க வந்து என் மூடைய ஸ்பாயில் பண்ற நீ. சஞ்சய், உங்களுக்கு கனி சிஸ்டர் மாதிரி தானே? <laughs> என்ன ராஜா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? லூசா? பின்ன என்ன, அவதான் என் மாமன் பொண்ணுன்னு சொல்றேன். அவ எனக்கு எப்படி தங்கச்சி வருவா? அவ எனக்கு ஒரு விதத்துல பார்த்தா கல்யாணம் பண்ணிக்கிற முறை. அப்போ எனக்கு பொண்டாட்டி முறை கூட வரும்ல. சஞ்சய், நீங்க இப்படி அநாகரிகமா பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. என்ன பேசுறீங்க? நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ண உங்களுக்கு பொண்டாட்டி முறை வரும்னு சொல்றீங்க?
பின்ன என்ன, நீங்க மட்டும் அவனை பார்த்து தங்கச்சி மாதிரியான்னு கேட்கலாம், அவன் பார்த்து பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லக்கூடாதா? ஆனா முறை அப்படித்தானே வருது.
கனி, நான் கிளம்புறேன்.
ஐயோ இருங்க, காஃபி குடிச்சிட்டு போலாம். <laughs>
<laughs>
ஏண்டா இவ்வளோ தூரம் நம்ம இவங்கிட்ட இப்படி பேசியிருக்கோமே, இதுக்கான ரிசல்ட் ஏதாவது கிடைக்குமா?
எனக்கு எப்படி தெரியும்? அவன் உங்க அம்மாட்ட போய் என்ன சொல்றானோ, அவங்க அம்மாட்ட போய் என்ன சொல்றானோ, அதை பொறுத்துதான் நம்மளுக்கு ரிசல்ட்.
ம்.
ஐயா புரோகிதரே, நீங்க எங்க இங்க வந்திருக்கீங்க? ஏதாவது வேணும்னா ஆளுகிட்ட சொல்லி விட்டுருக்கலாம்ல, நான் கொடுத்துட்டு இருப்பேன். ஐயா, நீங்க கோவிலுக்கு என்ன குறை வச்சிருக்கீங்க? இப்ப வரைக்கும் நான் உங்களை தேடி வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டதே இல்ல. நீங்களே அதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஐயா, வருஷம் வருஷம் உங்க குடும்பத்துல இருந்து தான் பூக்கலசம் கொண்டு வந்து ஆத்தாளுக்கு வைப்பாங்க. இந்த வருஷமும் சின்னம்மாவை கொண்டு வர சொன்னீங்கன்னா சந்தோஷமா இருக்கும். புரோகிதரே, அதுக்கு என்ன, இந்த குடும்பத்தில இருந்து ஒரு ஆள் உங்களுக்கு பூக்கலசம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், கல்யாணம் ஆன பொண்ணுங்க மட்டும்தான் பூக்கலசத்தை கொண்டு வந்து ஆத்தாளுக்கு படைக்கணும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க அதை தொடக்கூட கூடாது. புரோகிதரே, அது என்ன நீங்க சொல்லணுமா எனக்கு? நான் பாத்துக்கிறேன். என் சின்ன பொண்ணையே கொண்டு வந்து பூக்கலசம் கொடுக்க சொல்றேன். ரொம்ப சந்தோஷம் ஐயா. சரி, எத்தனை மணிக்குள்ள கோவிலுக்கு வரணும்?
ஐயா, காலையில ஏழு மணிக்கு நல்ல முகூர்த்த நேரம். அந்த நேரத்துலதான் அம்மாளுக்கு கலச புடவையே சாத்தோன்னு. அந்த டைம்ல கொண்டு வர சொன்னீங்கன்னா போதும் அம்மால. சரி புரோகிதரே, காலையில உங்க கையில ஏழு மணிக்குள்ள புடவை இருக்கும். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
என்னப்பா புரோகிதர் வந்துட்டு போறாரு?
அது ஒண்ணும் இல்லம்மா, காலையில ஆத்தாளுக்கு பூக்கலசம் படைக்கணுமா, அதுக்குதான் உன்னை கொண்டு வந்து கொடுக்க சொல்லிட்டு போறாரு.
சரிப்பா, அப்போ நான் காலையிலேயே கொண்டே கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. சரி, எங்க குழந்தைங்க ஒருத்தரையும் காணோம்? மாமா, அவங்க எல்லாம் தோட்டத்துக்கு போயிட்டு வரேன்ட்டு சொல்லிட்டு தான் போனாங்க. இன்னும் வரல. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்போ நல்லதா போச்சு. தேவா கையில புடவைய கொடுத்துட்டு செல்லப்பாக்கும் தேவாக்கும் நாளைக்கு கல்யாணத்தை முடிச்சிடணும். கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இந்த புடவைய கொண்டுட்டு போனா கண்டிப்பா பெரிய பிரச்சனை வரும். இந்த பிரச்சனையை சாக்கா வச்சு கல்யாணத்தை முடிக்கிறதுக்கான வேலையை பார்க்கணும். கனிய கம்முனு கூட்டிட்டு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுட்டா என்னங்க? எதுக்கு அதை இதையும் பேசிட்டு? எப்படி இருந்தாலும் சித்தி ஒத்துக்க மாட்டாங்க. நாமளும் அவங்கள போய் தொந்தரவு பண்ணிட்டே இருந்தா நல்லா இருக்காது. அதனால கல்யாணம் பண்ணி வச்சா கல்யாணத்துக்கு அப்புறம் ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். மாமா கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க.
எந்த மாமா சந்தோஷப்படுவாங்க? நீ யார சொல்ற?
நான் சித்தப்பாவை தாங்க சொல்றேன். உங்களுக்கு மாமா இல்ல, அதனால மாமான்னு சொன்னேன்.
சரி சரி, அத பத்தி அப்புறம் யோசிக்கலாம். நீ கொஞ்சம் ஃப்ரீயா விடு. நீ முதல்ல வாக்கிங் போ. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறேன்னு வெளியே கூட்டிட்டு வந்தா இங்க வந்து உன் குழந்தை நினப்புதானா? இங்க வா என் தேனுமா. நீ இப்படி சோகமா இருந்தா என் தங்கம் அழகா சிரிச்சிட்டு இருந்தா தானே அழகு. ஏன் இப்படி இருக்க? உன் கொழுந்தனாரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ சந்தோஷமா சிரிச்சிட்டு இரு. நம்ம குழந்தை வரப்போற நேரம் சீக்கிரம் கனியும் நம்ம வீட்டுக்கு வந்துருவா.
நிஜமாவா? சரிங்க.
சரி, இப்போ நமக்கு முத குழந்தை பிறந்தோடனே என்ன பிளானு?
பிளானா? என்ன பிளானு? குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும், அவனுக்கு வேண்டிங்கிறத வாங்கி தரணும், சந்தோஷமா வச்சுக்கணும், அவ்வளோதான்.
அப்புறம்
அப்புறம்னா அவ்வளோதான்.
பாத்தியா, அந்த குழந்தை வந்தோடனே இந்த குழந்தைய மறந்துட்ட.
சரிதான்.
<laughs>
நீங்க குழந்தையா? நீங்க குழந்தைன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க.
ஆமா, நம்மள நாமளே சொல்லிக்கணும். மத்தவங்க சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா கடைசி வரைக்கும் எதுவும் நடக்காது.
அதுக்கு எப்படியா? இன்னும் டெலிவரி கூட ஆகலங்க. இன்னும் முத குழந்தையே வெளியே வரல. அதுக்குள்ள இந்த குழந்தைக்கு அவசரத்தை பாரு. ஏங்க, எனக்கு எப்பவும் நீங்க தான் முத குழந்தை.
நமக்கு பிறக்க போற குழந்தை நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் செல்லம். உங்களை எப்படி சந்தோஷமா வச்சுக்கிறனோ அதே மாதிரி அவனையும் நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவேன். எந்த கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவோம்.
எப்படியோ என்ன சமாளிச்சிட்டல்ல. என்கிட்ட குழந்தையும் விட்டு கொடுக்கல, குழந்தைகிட்ட என்னையும் விட்டு கொடுக்கல. சரியான ஆளுதான் தேனு நீ. நான் உன்னை பத்தி என்னமோ நினைச்சேன், ஆனா நீ எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டல்ல. <laughs>
சரிதான், இல்லாட்டி உங்ககிட்ட எல்லாம் என்னால குப்பை கொட்ட முடியுமா? உங்களை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய விஷயம். இதுல உங்க குழந்தை, அம்மாடி, ரெண்டு பேர்த்தையும் ஒரே சமயத்துல சமாளிக்கிறதுக்குள்ள. கிரிஷ், அட எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு. உங்களை நானே பார்த்து சொல்லணும்னு இருந்தேன். காலையில நேரமே கோவிலுக்கு போகணும். எல்லாம் போய் நேரமே படுங்க. காலையில ஆறு மணிக்கெல்லாம் நம்ம கோயில்ல இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி எல்லாம் கிளம்பிடுங்க, லேட் பண்ணிடாதீங்க.
சித்தி, நாங்களும் காலையில் நேரமே கிளம்பணுமா? தாத்தா அதை பத்தி எங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
காலையில முகூர்த்தத்துல அம்மனுக்கு மொத புடவை நாம தான் கொண்டே கொடுக்கணும். புடவையோட பூவு, தாலி இதெல்லாம் வச்சு அம்மனுக்கு படைக்க வேண்டியது நம்ம குடும்ப வழக்கம். வருஷ வருஷம் அது நம்ம குடும்பத்துல இருந்தா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனாலதான் சொல்றேன், காலையில நேரமே நம்ம எல்லாம் குடும்பத்தோட போய் அந்த பூஜைக்கு போனாதான் நல்லா இருக்கும். அதுக்காக தான்ப்பா சொல்றேன், எல்லாம் நேரமே கிளம்பிடுங்க.
ஆண்டி, அப்போ நானு?
என்னடா என் பையன் முன்னாடி என் வாயை புடுங்களான்னு பாக்குறியா? அதுக்கெல்லாம் நான் சரிப்பட்டு வரமாட்டேன். இனிமே என்கிட்ட எந்த வம்பு வச்சுக்காம இருக்கிறதா உனக்கு நல்லது.
என்ன ஆண்டி எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அப்போ நானும் வரலாம்ல?
கண்டிப்பா கார்த்திக், நீ கண்டிப்பா வரணும். உன் கண்ணு முன்னாடி தான் எல்லாம் நடக்கும்.
ஆண்டி, உங்க மனசுக்கு எல்லாம் நல்லதா தான் அமையும். வேணா நீங்க ராதாவை கேட்டு பாருங்க. என்ன ராதா சொல்றீங்க? நான் சொன்னது சரிதானே?
கார்த்திக், நீங்க சொன்னது சரிதான். மேடமோட நல்ல மனசுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் நல்லதா தானே இருக்கும். இல்ல மேடம்?
<laughs> ஆமா ஆமா ராதா. சரிப்பா, எல்லாம் போய் நேரமே படுங்க.
சரி சித்தி. சரி வாடா, நாமளும் போய் படுக்கலாம். ராதா, தேவா, நீங்களும் போய் ரெஸ்ட் எடுங்க. காலையில நேரமே கோவிலுக்கு போகணும்ல.
ம். கார்த்திக்,
என்னாச்சு? ஏன் இங்கே நின்னுட்டு இருக்கீங்க? போய் படுங்க.
இல்ல எனக்கு இப்ப தூக்கம் வரல, அதான் நாம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமா?
ஆ சொல்லுங்க, என்னாச்சு? ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? காலையிலயும் சீக்கிரம் எழுந்துட்டீங்க, வேலையும் இன்னைக்கு கொஞ்சம் ஹெவியா தான் இருந்தது. ஏதாவது உடம்புக்கு இது சரியில்லையா? ஹாஸ்பிட்டலுக்கு இது போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு என்னமோ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால தான் எனக்கு தூக்கம் வரலைன்னு நினைக்கிறேன்.
நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க, அது உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ஆனா நான் வீணா உன் மனசுல ஆசையை வளர்த்து விடக்கூடாது. தேவா, உன்னை விட்டு நான் தள்ளி இருக்கிறது தான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா ஆன்ட்டிக்கு என்னை கண்டா சுத்தமா பிடிக்காது. ஒருவேளை நமக்குள்ள எதுவும் நடக்காம போயிடுச்சுன்னு வை, அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கு கண்டிப்பா இருக்காது. உனக்கு நான் சந்தோஷத்தை தரணும் இல்லையோ, கஷ்டத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு கொடுத்துடக்கூடாது. அதுல நான் தெளிவா இருக்கேன். என்னை மன்னிச்சிடு தேவா.
என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க?
தேவா, எனக்கு தூக்கம் வருது, நாம காலையில பேசலாமா?
ஆ சரி, காலையில பேசலாம்.
ம்.